வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு அருமையானதும் சிந்திக்க வேண்டியதுமான ஒரு தலைப்பை பற்றி பேசுவோம். அதாவது பெண் ஏன் அடிமையானாள்? பெண் ஏன் அடிமையானாள் அப்படிங்கிற தலைப்பு ஆணுக்கு பிடிக்குதோ இல்லையோ, பெண்ணுக்கே பிடிக்காது. அந்த மாதிரியான ஒரு சூழல்லாம் இருக்குது. தந்தை பெரியார் அவர்கள் அதை பற்றிலாம் கவலையே பட மாட்டார். யாருக்கு பிடிக்குது பிடிக்கலை அதை பற்றிலாம் கவலையே பட மாட்டார். தனக்கு என்ன தோன்றுகிறதோ, எது சரி என்று படுகிறதோ அதை அப்படியே சொல்லிவிடுவார். இப்போ அந்த வகையில் தான் வந்து பெண் அடி ஏன் அடிமையானாள் அப்படின்னு ஒரு புத்தகம். இதோடைய முதற் பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்திருக்கு. அதில் வந்து சில தலைப்புகளில் பல செய்திகளை சொல்கிறார். அது என்னன்னு பார்ப்போம். முக்கியமாக வந்து பெண்களுக்கு வந்து சில கட்டுப்பாடுகள் இருக்குது. அதையெல்லாம் தகர்த்தெறிந்து பெண்கள் சுதந்திரமாக மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி ஐயன் வந்து அந்த காலத்திலேயே ஒரு சிந்தனையை தூண்டுகிறார். இப்போவே வந்து பெண்கள் வந்து இன்னும் பிற்போக்குத்தனமாக தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து ரொம்பவும் பிற்போக்குத்தனமாகவும் அடிமைத்தனமாகவும் கண்டிப்பாக இருந்திருப்பார்கள். தற்காலத்தில் பெண்களுக்கு வந்து சம உரிமை கிடைத்து விட்டது, சொத்தில் பங்கும் கிடைத்து விட்டது, எல்லாமே கிடைத்து விட்டது. இதெல்லாம் எப்படி கிடைத்தது அப்படின்னு என்றால் ஐயாவோட அறிவுரை தான். அதை யாருக்கும் தெரியாது. இன்றைக்கி வந்து பெண்கள்லாம் வந்து இருசக்கர வாகனத்தில், நான்கு சக்கர வாகனத்தையும் ஓட்டுறாங்க, விமானத்தை ஓட்டுறாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? அவர்களுக்கு உண்டான வாய்ப்புகளை வழங்கியதான். பள்ளிகளில் படிக்கிறதுக்கு அவங்களுக்கும் உரிமை, வேலை வாய்ப்பில் அவங்களுக்கும் உரிமை. இப்படியெல்லாம் வந்து இடஒதுக்கீடு, பெண்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்ததுனால தான் அவர்கள் வாழ்வு மேம்பட்டுச்சு. இன்றைக்கி வந்து பெண்கள் சுதந்திரமாக இருக்கிறார்கள். ஆனால் ஒரு காலத்தில் பெண்கள் அடிமையாக இருந்தார்கள். அவர்களுக்கு படிப்பறிவு கிடையாது, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. பொம்பளை பிள்ளை தானே படித்து என்ன பண்ண போகிற அப்படின்ட்டுருவாங்க, வீட்டு வேலையை பாரு, தோட்டத்து வேலையை பாருன்றாங்க. ஆனால் இன்று எல்லோரும் பள்ளிக்கு செல்கிறார்கள், படிக்கிறார்கள், வேலை வைக்க செல்கிறார்கள், சம்பாதிக்கிறார்கள், அவர்கள் சுதந்திரமாக செயல்படுகிறார்கள். இது வந்து பலருக்கு இன்னுமே பிடிக்க மாட்டேங்குது. ஒரு சிலர் வந்து படித்தவங்களே சொல்கிறாங்க, பொண்டாட்டி வேலைக்கு போகிறதுனால தான் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து பிற்போக்குத்தனமான ஒரு பேச்சு. ஆணும் பெண்ணும் இணைந்து ஒரு வாழ்வை வாழ்கிறார்கள் என்றால் அது வாழ்க்கை ஒப்பந்தமாக இருக்கணும். ரெண்டு பேரும் வந்து நல்ல நண்பர்களாக, தோழர்களாக, தோழிகளாக இருக்க வேண்டும். ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து வாழ வேண்டும், அவ்வளவுதானே ஒழிய ஆண் வந்து பெண்ணுக்கோ பெண் வந்து ஆணுக்கோ அடிமை கிடையாது அப்படிங்கிறத ஒரு நூற்றாண்டுக்கு முன்னரே சிந்தித்தவர் தந்தை பெரியார். இன்றைக்கும் வந்து தந்தை பெரியாரை வந்து என்ன செய்கிறாங்க, சாணியில் அடிக்கிறாங்க, கல் எடுத்து எறிகிறாங்க, இப்படி பல மாதிரியான செயல்பாடுகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க பிற்போக்குவாதிகள். ஆனால் தந்தை பெரியார் அவர்களை முழுவதுமாக படித்தவர்கள், அறிந்தவர்கள், அவர் ஒரு மாபெரும் சிந்தனைவாதி அப்படிங்கிறத தெரிந்து கொள்வார்கள். அவரை பற்றி படிக்காமலேயே தெரியாமலேயே வந்து என்ன செய்கிறது, அவர் மேலே ஒரு வெறுப்பை உமிழ பார்க்கிறார்கள். அந்த நபர்கள் அவர்களை பற்றியும் சொல்லிட்டார் தந்தை பெரியார் அவர்கள். கடவுளை கற்பித்தவன் வந்து அயோக்கியன், கடவுளை கும்பிடுறவன் காட்டு மிராண்டி அப்படின்னு சொல்லி ஒரு மூணு வாக்கியம் அதையும் சொல்லிட்டார். எதையுமே வந்து துணிஞ்சு சொல்லிடுவார், பயப்படவே மாட்டார். அதனால் வந்து யாராச்சும் நம்மளை வந்து பேசுவாங்க, கண்டபடி பேசுவாங்க, திட்டுவாங்க, இல்லை கோவப்பட்டு கல் எடுத்து அடிவாங்க, தடியில் அடிப்பாங்க, எதை வேணாலும் அடிச்சுட்டு போ, எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி துணிச்சலாக சொல்லக்கூடியவர் தந்தை பெரியார். அது முற்றிலும் சரியாகத்தான் இருக்கிறது. அவர் சொல்கிறது நிறைய செய்திகள் நமக்கு வந்து பிடிக்காமல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நன்றாக தீர யோசித்து பார்த்தோம்னா ஐயா சொன்னதெல்லாம் சரியாக தோன்றும். அது வந்து நாளை விடைவில் அதுதான் நடந்துக்கிட்டும் இருக்குது. இப்போ நம்ம அந்த புத்தகத்தை பற்றி பார்ப்போம். நேற்று தான் இந்த புத்தகம் எனக்கு படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சது. இவ்வளோ நாளாக வந்து நம்ம படிப்பகத்தில் இருக்குது, நம்ம இதை படிக்கலை. இந்த புத்தகத்தில் பெண் ஏன் அடிமையானாள் அப்படின்னு சொல்லிட்டு சில தலைப்புகளில் பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. அதாவது கற்பு, வள்ளுவரும் கற்பும், காதல், கல்யாண விடுதலை, மறுமணம் தவறல்ல, விபச்சாரம், விதவைகளுடைய நிலைமை, சொத்துரிமை, பெண்கள் விடுதலைக்கு ஆண்மை அழிய வேண்டும் அப்படின்னு சொல்லி பல தலைப்புகளில் அவர் வந்து நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. அதை நன்றாக படித்தால்தான் புரியும். கொஞ்சம் மேலோட்டமாக படித்தோம்னா என்ன சொல்கிறாருனே புரியாது நிறைய பேர்த்துக்கு. நன்றாக ஆழ்ந்து படித்தால் நன்றாக புரியும். கற்புங்கிறது வந்து ஒருவருக்கு மட்டும் சொந்ததல்ல, பெண்ணுக்கு மட்டும் அது உரியதல்ல, ஆணுக்கும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். நம்ம கதைகள் எல்லாம் படிச்சிருக்கிறோம். மனைவியினுடைய கற்பை பரிசோதிப்பதற்காக தீயை மிதித்து தாண்டி வா அப்படின்னு சொல்லிலாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொன்னவனோட ஒழுக்கத்தை இந்த பெண் வந்து சோதித்து பார்த்தாலா அவள் அப்படி செய்யலை, அப்படி சொல்லலை. அந்த அந்த புத்தகத்தை எழுதினவர் பெண்ணுக்கு மட்டும் அந்த கொடுமை ஏன் அப்படின்னு கேட்குறாரு பெரியார். அந்த கதாநாயகனோடைய அப்பா வந்து ஏதோ பதினாறாயிரம் மனைவியர் அப்படிங்கிறதெல்லாம் அந்த கதையில் எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த பெண்ணை மட்டும் வந்து ஏன் வந்து நீ கற்பை சோதித்தாய் அப்படின்னு கேட்குறாரு. அது உனக்கு உரிமை இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. கற்பு அப்படிங்கிறது அந்த வார்த்தையே தவறு அப்படிங்கிறார் பெரியார். கற்புனா அது அவர்களுடைய பெண்களுடைய தனிப்பட்ட உரிமை, அதில் போய் மற்றவங்க தலையிடுறது தவறு அப்படிங்கிறார். அப்படி அவளை பற்றி நீ கற்போடு இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்கிறீன்னா, நீ கற்போடு இருக்கிறியா, நீ அடுத்தவங்களை பற்றி நினைக்காம இருக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. இதெல்லாம் வந்து சரியான கேள்வி தானே. அது மாதிரியான பல தலைப்புகளில் வந்து நிறைய சொல்லியிருக்கிறாரு. வாய்ப்பு கிடைப்பவர்கள் அனைவரும் இதை படிக்க வேண்டும். படிச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் மேலே கோபம் வரும் உங்களுக்கு. ஐயா ஐயா மேலே கோபம் வரும். ஆனால் நன்றாக படித்து சிந்தித்தீர்கள் என்றால் அவர் சொன்னது சரி, மிகச்சரி என்று படும். இப்போ அடுத்து பத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வள்ளுவரும் கற்போம். ஐயன் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? தற்காத்து தற்கொண்டால் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலால் பெண். தன்னைய கற்பு நெறியில் காத்து தன்னுடைய குடும்பத்தை காத்து நல்லபடியாக வாழ்க்கையை நடத்தவராக தான் ஒரு சிறந்த பெண் அப்படின்னு சொல்லி ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறார். ஆனால் வல்லது அந்த தந்தை பெரியார் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டால், அவன் மட்டும்தான் கற்போடு இருந்து எல்லா குடும்பத்தை காப்பாற்றணுமா, நீ என்ன பண்ணுற, நீயும் வந்து ஒழுக்கமாக இரு, எல்லாமே பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவளுக்கு மட்டும் என்ன நீ ஐயாவை, திருவள்ளுவர் வந்து எவ்வளவோ காலத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாரு, அது அந்த காலத்துக்கு சரியாக இருக்கலாம், இந்த காலத்துக்கு அது சரின்னு படாது அப்படின்னு சொல்லி ஐயன் திருவள்ளுவருடைய சில கருத்துக்களை மாறுபடுகிறார் தந்தை பெரியார் அவர்கள். எவ்வளோ பெரிய ஞானி.
தனக்கு சரின்னு பட்டதுன்னா அதை தான் வந்து சரி அப்படின்னு சொல்லுவார், யோசிக்கவே மாட்டார். அப்புறம் இன்னும் பல தகவல்கள் பார்த்தா காதல், காதலை பற்றியும் சொல்லியிருக்கிறாரு. காதலுங்கிறது வந்து வந்து அது ஏதோ இயற்கையாக உருவானது, அதுக்காக உயிரையே கொடுப்போம் அப்படிங்கிறதெல்லாம் தப்பு. அதெல்லாம் வந்து ஒரு காலகட்டத்தில் வரும், அப்போ எப்பவும் வரும். அது ஒரு என்ன கவர்ச்சி தான். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அப்படியே மாறி போயிடும். இன்றைக்கி ஒருத்தர் பிடிக்கும், நாளைக்கு ஒருத்தர் பிடிக்கும், அது மாறிக்கிட்டே இருக்கும். அதுக்காக போய் நான் உன் மேலே உயிரையே வச்சுருக்கிறேன், உனக்காக நான் உயிரையே கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தற்கொலை பண்ணிக்கிறது, அல்லது அந்த காதலனோ காதலி மேலே ஆசிட்டை ஊற்றுறது, கத்தி எடுத்து குத்துறது, இதெல்லாம் என்னங்க இப்போ ரொம்ப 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 முட்டாள்தனம் அப்படிங்கிறார். ரொம்ப பிற்போக்குத்தனமானது. காதல் வந்து அந்த வயசில் வரக்கூடியது தான், அது மாறுபடக்கூடியது அப்படிங்கிறாரு. எவ்வளவு பெரிய ஒரு அறி அறிவிய உண்மையை சொல்கிறார். இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டா இந்த மாதிரி நான் உனக்காக உயிரையே கொடுப்பேன்னு சொல்லி தாடி வளர்த்துக்கிட்டு திரியிறதும், நான் உனக்காக வந்து உன் மேலே உயிரே வச்சுருந்தேன், நீ என்னை ஏமாற்றிட்ட, அதனால் நான் வந்து ஆசிட்டு ஊற்றுறேங்கிறது, இதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஐயாவோட அறிவுரையை படித்தோம்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்யாண விடுதலை. கல்யாணங்கிறது கண்டிப்பாக தேவை அப்படின்னு கேட்குறாரு. எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கணும்? உங்களுக்கு விருப்பப்பட்டால் கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்தவங்களுக்காக ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? இப்போ வந்து நண்பர் ஒருவருடைய பெண் வந்து அவங்க வீட்டில் கல்யாணம் பண்ணிக்க பண்ணிக்க அப்படின்னு சொல்லி அந்த பருவம் வயசு சொல்ல அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பெண் வந்து எனக்கு பல கனவுகள் இருக்குது, லட்சியங்கள் இருக்குது, நான் அதை நிறைவேற்றிட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்னு சொல்ல அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லைன்னு வீட்டில் ஒரே அழுகை. ஏன்னா உறவினர்கள் சொந்த பந்தங்கள்லாம் கேட்குறாங்க, என்னாச்சு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணலையா, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணலையா அப்படின்னு கேட்டு எங்கே போனாலும் மொதல் கேள்வி இதுதான் கேட்பாங்க. அவர்களுக்கு என்ன அக்கறை? இந்த பெண்ணுடைய திருமணத்தில் அவர்களுக்கு என்ன அக்கறை? எதையாச்சும் பேசணும், இவர்களை நிலைகுலைய செய்யணும் அப்படிங்கிறத அவனுடைய நோக்கமே ஒழிய இவளுடைய திருமணத்தில் அவர்களுக்கு ஒன்றும் பெரிய அக்கறை இல்லை. இப்போ அந்த பெண் வந்து பிடிவாதகமாக இருந்து வெளிநாட்டில் போய் இப்போ படித்து கொண்டிருக்கிறாள். இப்போ வந்து இது வந்து எதனால் முடிந்தது? தந்தை பெரியார் அவர்கள் அவர் தான் சொல்கிறார், இதெல்லாம் வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே உங்களை முடக்க பார்ப்பாங்க, நீங்கள் வந்து புள்ள பத்துக்கிற ஒரு மெஷினாக உருவாக்கிடுவாங்க, நீங்கள் அப்படிலாம் இருக்காதீங்க, நீங்கள் சுதந்திரமாக செயல்படுங்கள் அப்படின்னு தந்தை பெரியார் சொல்கிறார். அதுதான் கல்யாண விடுதலை அப்படிங்கிறாரு. அடுத்து பார்த்திங்கன்னா மறுமணம் தவறல்ல.
ஏதோ ஒரு காரணத்தினால அந்த மனமுறிவு ஏற்படுகிறது. ஒன்று விபத்து, இல்லை அதுக்கு மன குழப்பம், மன ஒத்து வரல, மனமுறிவு, வேறு ஒரு கல்யாணம் பண்ணிக்கங்க, அதனால் தப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மறுமணம் கட்டாயம் அப்படிங்கிறாரு. இப்போ அதெல்லாம் இப்போ வந்து வந்துருச்சு. முன்னாடியெல்லாம் அப்படி பண்ண மாட்டாங்க. பத்து வயசு ப பன்னெண்டு வயசுலேயே கல்யாணத்தை பண்ணி போடுவாங்க. அவன் ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிடுவான். அப்போல்லாம் காப்பாற்ற முடியாது, மாத்திரை மருந்து கிடையாது, மருத்துவம் கிடையாது. இவளை வந்து கடைசி வரைக்கும் வாழாவட்டியாகவே வச்சுருவாங்க. அதுவும் வெள்ளை சேலையை கொடுத்து. இப்போ இதெல்லாம் இப்போ இல்லை. இப்போ எப்படி மாறிச்சு? ஐயாவோட சிந்தனைகள் தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் விபச்சாரம். விபச்சாரம் அப்படின்னு வேசி, தாசி, இதெல்லாம் வந்து எளிதில் வந்து ஒருத்தரை பிடிக்கலைன்னு சொன்னால் விடுகின்ற வார்த்தைகள். அது வந்து அவருடைய தனிப்பட்ட உரிமை. அதில் நீ ஏன்டா போய் தலையிடுற? அதை பற்றி அவளை பற்றி நீ ஏன்டா கருத்து சொல்கிற? உனக்கு பிடிக்கலைன்னா நீ பாட்டுக்கு போயிட்டே இரு, அது அவருடைய தனிப்பட்ட உரிமை அப்படின்னு சொல்லி ஐயன் சொல்கிறார். அதனால் விபச்சாரம் அப்படிங்கிறத பற்றியும் வந்து அவர் வந்து ஒரு தெளிவான விளக்கத்தை சொல்லியிருக்கிறார். விதவைகளுடைய நிலைமை விதவைகளுடைய நிலைமை என்ன இருக்குது? அப்போ காலத்தில் ஒரு நிறைய கணக்கீடுகள்லாம் போட்டு சொல்லியிருக்கிறாரு. அது இப்போ இல்லை, அவ்வளோவா இல்லை. அந்த காலத்தில் எவ்வளவு கொடுமைகளை பண்ணி வச்சுருக்கிறாங்க, பெண்கள் அடிமைப்படுத்தி கொடுமைப்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலத்தில் இருக்கிற பெண்களுக்கு தெரியாது. இந்த பெண் அடிமை, பெண் கொடுமை, வன்கொடுமை இதையெல்லாம் வந்து எந்த கடவுளாவது கேட்டுச்சா அப்படின்னு கேட்குறாரு. அப்படி கேட்கலையில உங்களை வந்து எந்த கடவுளும் உங்களை படிக்க சொல்லலை, புரிஞ்சுக்கணும். எந்த கடவுளும் உங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க சொல்லலை. கடவுள் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்கு இல்லையா? எந்த கடவுளும் உங்களுக்கு சொத்தில் சம உரிமை பங்கு கொடுக்க சொல்லலை. யார் கொடுக்க சொன்னாங்க? தந்தை பெரியார் கொடுக்க சொன்னார். அவளுக்கு பெண்களுக்கும் படிப்பை கொடு, வேலை வாய்ப்பை கொடு, சொத்தில் சம உரிமையை கொடு, வாழ்வில் சம பங்கு சம உரிமையை கொடு அப்படின்னு சொல்லி யார் சொன்னாங்க? தந்தை பெரியார் சொன்னார். அதை அண்ணா, தலைவர் கலைஞர், தற்போது மு க ஸ்டாலின் இவர்கள் வந்து அமல்படுத்திட்டே வர்றாங்க. அதனால் பெண்களுக்கு விடுதலை கிடைக்கிறது. எந்த ஒரு கடவுள்னாலும் விடுதலை கிடைக்கல. இதெல்லாம் வந்து பெண்கள் புரியவே மாட்டாங்க, கோச்சுக்குவாங்க. என்னடா அது கடவுள் இல்லைங்கிறாரு, பெரியாரை பற்றி சொல்கிறாரு. பெரியார் யாருக்காக சொன்னாருங்க? உங்களுக்காக சொன்னாருங்க. பெரியார்னால தான் இன்றைக்கி நீங்கள் சுதந்திரமாக நடமாட முடியுதுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து நாலு சோத்துக்குள்ளேயே உங்களை முடக்கி வச்சுருப்பாங்க ஆண்கள். அதனால் அந்த ஆண்களுக்கு வந்து ஆண்மையே வேண்டாம் அப்படிங்கிறாரு.
அவங்க ஆண்மை, ஆண் அப்படிங்கிற ஒரு ஆணாதிக்க வெறியில் தானே உங்களை பெண்ணாக உங்களை வந்து கருத்தரிக்க வச்சு உங்களை வீட்டுக்குள்ளேயே முடக்கி வைக்கிறாங்க. அவர்கள் ஆண்மை அழிந்து போக வேண்டும், அப்போது நீங்கள் சுதந்திரமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் மேம்போக்காக பார்த்தோம்னா அவர் மேலே கோவம் வரும். நல்லா ஆழமாக சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னால் அது சரின்னு தான் படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கற்பத்தடை. எதுக்குங்க கற்பமாகறீங்க? இப்போ நாட்டில் என்ன மக்கள் தொகை குறைவாக இருக்கா? ஒரு சில நாடுகளில் கற்பமாச்சுன்னா அவங்க பரிசு கொடுக்குறாங்க. அங்கே மக்கள் தொகை கம்மியாக இருக்குது, இங்கே என்ன மக்கள் தொகை கம்மியாக இருக்குதா? எங்கே பார்த்தாலும் கூட்டம், கோயிலில் பார்த்தாலும் கூட்டம், ரேஷன் கடையில் பார்த்தாலும் கூட்டம், பஸ் ஸ்டாண்டில் பார்த்தாலும் கூட்டம், எங்கே பார்த்தாலும் கூட்டமோ கூட்டம். க்யூ வரிசையில் நிற்க வேண்டியதாக இருக்குது. வீடுகளை வ கட்டிக்கிட்டே போயிட்டே இருக்கிறாங்க. ஏரிகளை ஆக்கிரமித்து கட்டுறாங்க, குளத்துல கட்டுறாங்க. இப்படி மக்கள் தொகையை ஏன் பெருக்க வைக்கணும்? அப்போ கற்பத்தடை. இதைத்தான் வந்து அதுக்கப்புறம் வந்து அரசாங்கம் வந்து என்ன செஞ்சாங்க, விளம்பரம்லாம் பண்ணாங்க. நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னாங்க. அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னாங்க. ஐயா என்ன சொல்கிறாருன்னா வேண்டாங்க அப்படிங்கிறாரு, கற்பமாகாதீங்க அப்படிங்கிறாரு. இது நிறைய பேர்த்துக்கு கோவம் வரும். என்னங்க அப்புறம் கல்யாணம் எதுக்கு பண்ணிக்கிறது, எங்களுக்குன்னு ஒரு வாரிசு வேண்டாமா, இப்படிலாம் கேள்வி கேட்பாங்க. அதை வந்து அவர் உங்களுடைய விருப்பம் அப்படின்றவாரு. நீங்கள் சிந்திச்சு பாருங்கள், உங்களுக்கு சரின்னா அது நீங்கள் செ எடுத்துக்கங்க, என்னுடைய கருத்து இது அப்படிம்பார். அவ்வளோதான். உங்களை வந்து கட்டாயப்படுத்த மாட்டார். இல்லை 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 சட்டம் போட மாட்டார், தண்டனை கொடுக்க மாட்டார். அவருடைய கருத்தை சொல்கிறார். நீங்கள் சிந்திக்கிறதும் எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுடைய சுதந்திரம், உங்களுடைய விருப்பம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்கள் விடுதலைக்கு ஆண்மை அழிய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது முதலே சொல்லிட்டோம். ஆண் அப்படிங்கிற அந்த ஆணாதிக்க தன்மை ஒழியணும்னு சொல்கிறாங்க. ஆண்மையை வந்து அழிஞ்சிட்டா அப்புறம் உலகம் இருக்காது, சொந்த பந்தங்கள், உறவுகள், நட்புகள் இருக்காது. நம்முடைய சந்ததி மேலே ஒரு நம்ம பாசம் காட்டுறோம், அன்பு காட்டுறோம், அதெல்லாம் இல்லாமல் போயிடும். ஆணாதிக்கம், ஆண்மை அழிய வேண்டும்னா என்ன சொல்கிறது? ஆண் ஆதிக்கம். குடும்பத்தில் வந்து நான் சொல்கிறது தான் கேட்கணும், இல்லைன்னா வந்து அடிச்சு விடுவேன், உதச்சி விடுவேன், கடை கையில் கிடைக்கிறத எடுத்து தூக்கி எறிகிறது, உடைக்கிறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் கூடவே கூடாது. அதுதான் ஆண்மை, ஆண் ஆதிக்கம், அது அழிய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்படி நிறைய தகவல்களை, சிந்திக்கக்கூடிய தகவல்களை தந்தை பெரியார் அவர்கள் சொல்கிறாரு. வாய்ப்பு கிடைக்கிறவங்கன்னு இல்லை, கட்டாயம் நீங்கள் படிக்க வேண்டியது பெண் ஏன் அடிமையானாள் அப்படிங்கிற இந்த புத்தகத்தை அனைவரும் படிக்க வேண்டும். படிச்சுட்டு அப்படியே நீங்கள் ஏற்றுக்குங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. ஐயா என்ன சொல்கிறாரு? நீங்கள் வந்து உங்களுடைய சுதந்திரத்தை இழக்காதீர்கள் அப்படிங்கிறார். மற்றவர்களுக்காக, இந்த சொந்த பந்தம் என்ன சொல்லுவாங்க, இந்த அக்கம் பக்கத்தினர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க, எது சரின்னு படுதோ அதை செய்யுங்க. ஏன்னா நீங்கள் தாங்க வாழணும், உங்களுடைய வாழ்க்கை. இதை வந்து அடுத்தவங்க வந்து எப்படி தீர்மானிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் மாபெரும் சீர்திருத்தவாதி, சிந்தனைவாதி. ஐயாவோட கருத்துக்களை நம்ம வந்து அப்படியே ஏற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சம் சிந்தித்து பார்த்தாலே அது சிறப்பாக இருக்கும். பார்க்குறோம், அக்கம் பக்கத்தில் அவங்க பண்ணுறாங்க இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செயல்பாடுகளை செய்கிறாங்க. பார்க்குறோம், ஒவ்வொரு மதத்துக்காரங்களும் அவங்கவுங்க வீட்டில் அவங்க மத நம்பிக்கைகளை அடையாளப்படுத்துகிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். ஆனால் அதனால் எந்த பயனும் இல்லை. எல்லோருக்கும் வந்து ஒரே மருந்து தான், ஒரே மாத்திரை தான். இந்த மதத்துக்குன்னு ஒரு மாத்திரை இருக்கா, இந்த மதத்துக்குன்னு ஒரு மருந்து இருக்கா, மருத்துவமனை இருக்கா? எல்லோருக்கும் ஒரே மருந்து தான், ஒரே மருத்துவம் தான், அதே மருத்துவர் தான். இவர்கள் தான் வந்து உயிர்களை காப்பாற்ற முடியும், உங்களை காப்பாற்ற முடியும் ஒழிய நீங்கள் வணங்குகின்ற கடவுள்கள் காப்பாற்றியதாக எனக்கு தெரியும். சமீபத்தில் நண்பர் ஒருவர் வந்து மாலை போட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து அடுத்த நாளே போயிட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ஒரு பத்து நாள் சிகிச்சை பெற்று அதன் பிறகு வீடு திரும்புகிறார். இப்போ அவரை காப்பாற்றியது யார்? ஆண்டவன் காப்பாற்றவில்லை, மருத்துவர் மருத்துவர் காப்பாற்றுகிறார். இதையெல்லாம் வந்து ஏன் சிந்திக்க மறுக்கிறீர்கள்? ஏன்னா நம்மை சூழ்ந்து இருக்கிற சுற்று வட்டாரங்கள் எல்லோரும் ஒரு கடவுள் நம்பிக்கையை பின்பற்றுகிறார்கள். ஒருவர் மட்டும் அதிலிருந்து விலகி வருவது என்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. ஆனால் விலகி வரணும், சிந்திக்கணும். நம்மளும் வந்து இந்த செம்மறியாட்டு கூட்டமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கணும்.
இந்த வள்ளுவருடைய குறள் சிந்தனைகள், ஐயாவோட பகுத்தறிவு சிந்தனைகள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு பிடித்திருக்கும் என்று நான் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் உங்களை ஓரளவுக்காவது சிந்திக்க வைக்கும் என்று நான் நம்புகிறேன். இது போன்ற ஏராளமான தகவலுக்கு நீங்கள் Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.